ஒரு மிகப்பெரிய துயரம்தான். ஆனால் அதை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக இன்னைக்கு ஆளும் கட்சிக்காரர்கள் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்று இரவிலிருந்து ஏதோ இந்த மரணத்துக்கெல்லாம் விஜய் தான் காரணம், விஜய் மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இருக்கிற அந்த ஊடக பலம், மீடியாவில் இருக்க சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு பரப்புகிறாங்க. ஆளுங்கட்சி பொறுப்பு இல்லாமல் அதை கட்சி நலனுக்காக அரசியல் ஆதாயத்துக்காக வளைச்சு ஒடிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன டிராமாலாம் பண்ணுறாங்க. karur னு சொன்னோன்னும் அன்பில் மகேஷ் போறாரு, மாஜி மந்திரி Senthil Balaji அங்கே, அதாவது ஆஸ்பத்திரிக்கு பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வரதுக்கு முன்னால் இவர் முன்னால் போய் உட்காந்துட்டு இருக்காரு. அதுவும் ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு. விஜய் வந்து இதுல எதுலையுமே சம்மந்தப்படலையே. அவர் கைது செய்யணுன்றது சொல்றதே பைத்தியக்காரத்தனம். அவர் தான் வந்து அடியடி நடத்தினாரா, அவர் தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாரா, அவர் தான் கல் வீசினாரா? இப்படியாவது விஜயை முடக்கிடணும், வெற்றி கிடைக்காதுன்றதால அச்சப்படுபவர்கள் அதை மாதிரிலாம் பேசலாம். கைது பண்ணி பார்க்க சொல்லுங்களேன். இது வந்து அரசாங்கத்தின் தவறு. கேட்ட இடத்த கொடுக்காம இழுத்தடிச்சு ஒரு குறுகலான இடத்த கொடுத்தது போலீஸுடைய தவறு. போலீஸை வந்து திமுக நிர்வாகிகள், குறிப்பா Senthil Balaji போன்றவர்கள் அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் நடந்துங்கன்றாங்க. எங்க இருந்தாங்க போலீஸு? விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருந்தாங்க. 2024 கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடிச்சு 68 பேர் இறந்தாங்க. இதுக்கு பொறுப்பு யாரு? கவர்மெண்ட் தான். ஆனால் முதலமைச்சர் அதுக்கு போனாரா? கள்ளக்குறிச்சி karur க்கு முன்னாலேயே இருக்குது, ஒரு 3 மணி நேரத்தில் காரில் போகலாம். அங்கே போய் அந்த இறந்தவர்கள் குடும்பங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னாரா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி பார்த்துருப்பீங்க. karur ல வந்து தவெகவோட பிரச்சாரத்தில் வந்து 30க்கும் மேற்பட்ட உயிரிழந்திருக்காங்கன்றது நியூஸ் வந்து.
40. இது ஒரு மிகப்பெரிய துயரம்தான். தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே ஒரு துக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். குழந்தைகள், பெண்கள், பாவி மக்கள் ஒரு இதில் வந்து மரணித்திருப்பது என்பது ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆனால் அதை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக இன்றைக்கி ஆளும் கட்சிக்காரர்கள் சகட்டு மணிக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதான் ரொம்ப வேதனை அளிக்கிறது. குறிப்பாக விஜயை பொறுத்தவரையில் ஒரு மனிதநேயம் மிக்கவர், மனிதாபிமானம் உள்ளவர். அவர் நடத்தின அந்த பரப்புரை கூட்டத்தில் இது மாதிரி நடந்தது அவருக்கே வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி அவரே ரொம்ப வருத்தத்தில் இருக்காருன்னு அவரே பதிவு போட்டிருக்காரு. ஆனால் திமுகவினர் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, நேற்று இரவிலிருந்து ஏதோ இந்த மரணத்துக்கெல்லாம் விஜய் தான் காரணம், விஜய் மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி தவறான பொய் பிரச்சாரத்தை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த ஊடக பலம், மீடியாவில் இருக்க சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு பரப்புகிறாங்க. எந்த அளவுக்கு பரப்புகிறாங்கன்னா, தவெக கட்சியே தடை செய்யப்படும், விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவார், இப்படியெல்லாம் அவங்க ஆசைகளை எல்லாம் இன்றைக்கி செய்திகளாக பரப்பிகிட்ருக்காங்க. இது ரொம்ப தவறான முன்னுதாரணம். ஒரு பேரிடர் நடந்திருக்குது, ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது. இதை வந்து மனிதாபிமானத்தோடு பார்த்து அதை செய்ய வேண்டிய ஆளுங்கட்சி பொறுப்பு இல்லாமல் அதை கட்சி நலனுக்காக அரசியல் ஆதாயத்துக்காக வளைச்சி ஒடிச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன ட்ராமாலாம் பண்ணுறாங்க. முதலமைச்சர் வந்து அவரால் தூங்கவே முடியலையா, இரவோடு இரவாக karur போயிட்டு விடிகாத்தால வந்துட்டார் எல்லாரையும் சந்திச்சுட்டு. இப்போ சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை இது போல் மரணம் அடைஞ்ச குடும்பங்களை பார்த்து ஆறுதல் சொல்கிறதுன்றது நல்ல விஷயம், அதை நம்ம தப்புன்னு சொல்ல. ஆனால் எல்லாத்துக்கும் அதை பண்ணுறீங்களா உங்கள் ஆட்சியில்? அதான் என்னுடைய கேள்வி. கரூர்னு சொன்னோன்னும் அன்பில் மகேஷ் போகிறாரு, மாஜி மந்திரி Senthil Balaji அங்கே, அதாவது ஆஸ்பத்திரிக்கு பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வரதுக்கு முன்னால் இவர் முன்னால் போய் உட்காந்துட்ருக்காரு, அதுவும் ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு. அன்பில் மகேஷ் போகிறாரு, அப்புறம் மா சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டர் மெட்ராஸ்லேருந்து வண்டி ஏற்றுறாங்க. துபாய்க்கு போனவர் உதயநிதி ஸ்டாலின் கேன்சல் பண்ணிட்டு வராராம். சீஃப் மினிஸ்டரால் இருக்கவே முடியலையா, அதனால் காலையில் போகிறத கூட அட்வான்ஸ் பண்ணி நைட்டே போயிட்டார். அப்போ இந்த கரிசனம் அக்கறை இதெல்லாம் வந்து எல்லா விஷயத்தில் இருந்ததுன்னா பாராட்டலாம். ஆனால் இப்போ நம்ம இவங்க ஆட்சி காலத்திலேயே சொல்லலாம், 2024 கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 68 பேர் இறந்தாங்க. அதுக்கு பொறுப்பு யார்? காவல்துறை தான், கவர்மெண்ட்டு தான். ஆனால் முதலமைச்சர் அதுக்கு போனாரா? கள்ளக்குறிச்சி கரூருக்கு முன்னாலேயே இருக்குது, ஒரு 3 மணி நேரத்தில் காரில் போகலாம். அங்கே போனாரா? அங்கே போய் அந்த இறந்தவர்கள் குடும்பங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னாரா? போல. அடுத்தது சென்னையில் நடந்தது 2024 அக்டோபரில் இந்த ஏர் ஷோன்னு ஒன்று, இந்த போர் விமானங்கள்லாம் மெட்ராஸ் மெரினா பீச்சில், அதுலேயும் ஓவர் க்ரௌடு வந்து ஒரு 5 பேர் செத்தாங்க. அந்த 5 பேர் சென்னையில் போய் பார்த்தாரா? அவங்களுக்கு ஆறுதல் கோருனாரா நேரில் போய்? அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொன்னார்னா எக்ஸசிவ் ஹீட்டில் அவங்க இறந்துட்டாங்கன்ட்டார். சரி, அடுத்தது அஜித்குமார், நம்ம சிவகங்கை மடப்புரத்தில் ஒரு காவலாளி, கான்ட்ராக்ட் லேபர் இளைஞன், அவனை போலீஸ் சந்தேகத்தில் அடித்து திருட்டு பொய்யான வழக்கை போட்டு அவனை வந்து கொலையை பண்ணிட்டாங்க, கஸ்டடி மரணம்.
அங்கே போனாரா? அந்த வீட்டுக்கு போனாரா? துடிச்சு இருக்கணுமே இவர். 4 நாள் கழிச்சு தான் போலீஸ் மந்திரி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாரிமானார், மன்னிப்பு கேட்டார். ஆக அவர் சம்பந்தப்பட்ட, அவருடைய ஆட்சி சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அதுக்கெல்லாம் அக்கறை காட்டாதவர் கரூரில் விஜய் அவர்களுடைய பரப்புரையில் ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சுன்னா அதை எடுத்துக்கட்டின்னு எல்லாரும் ஓடி பெருசாக்குறாங்க அப்படின்னா அப்போ அது என்ன, ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தானே இதெல்லாம் பண்ணுறாங்க. உண்மையான மக்கள் நலன், மக்கள் மேலே உள்ள கரிசனம், அக்கறைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? இப்போ இன்னொன்னையும் நான் சொல்கிறேன், இவங்களுடைய டபுள் கேம் என்னன்னா, இப்போ மனசநல்லூர் பக்கத்தில் விஜய் கூட சுட்டி காட்டினார் அவருடைய பிரச்சாரத்தின் போது, கதிரவன் ஒரு எம்எல்ஏ இருக்கார், திமுக எம்எல்ஏ. அவருடைய ஃபேமிலி ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க. அதில் ஒரு 250 பேர்கிட்ட கிட்னியை அவங்க விற்றுட்டாங்க, இவங்க வாங்கிட்டாங்க மலிவு விலையில், ஒரு 4 லட்ச ரூபாய் ஒரு கிட்னி. சாதாரண ஏழைகள் கந்து வட்டியால், நேற்று கூட நாமக்கல்லில் பேசும்போது விஜய் அதை ரிமைண்ட் பண்ணார், கந்து வட்டி கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் கடனை திருப்பி செலுத்தியாக வேண்டுமே என்பதற்காக வேற வழி இல்லாமல் விசைத்தறி தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்கள் அவங்க தங்களுடைய ஒரு கிட்னியை வித்துடுறாங்க. அவர்களுடைய வறுமையும் ஏழ்மையும் பயன்படுத்தி இந்த திமுக குடும்பம் நடத்துகிற அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் 4-5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கிட்னியை வாங்கி அவங்க வசதி படைத்தவர்களுக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு விற்று காசு பார்க்குறாங்க. இதெல்லாம் முறைகேடுன்னு நம்ம சொன்னபோது இதெல்லாம் ஒரு கொள்ளை, திருட்டு, கிட்னின்னு சொல்லி எல்லாரும் சொன்னப்போ இது ஒரு முறைகேடு தான் அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம். ஏன்னா அவன் டிஎம்கேக்காரன். ஆனால் அவர் தான் ராத்திரி சென்னையிலேருந்து வண்டி ஏறி அவசர அவசரமாக கரூருக்கு போகிறார். இப்போ இவங்களுடைய இந்த ரெட்டை வேடம் தான் நம்மளால் வந்து சகிக்க முடியல.
சார், இப்போ இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நேற்று நடந்த சம்பவத்துலேருந்து விஜய் பயந்துட்டாரு, இதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாரு, வீட்டில இருந்தே எல்லாமே பண்ணிப்பாரு, கட்சின்றது இதுக்கப்புறம் இருக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அவர் ரொம்ப பயந்துட்டார். அதனால தான் இன்றைக்கி நிர்வாகிகளோடு அவர் வீட்டில், அவர் ஆஃபீஸ்லேயே கூட்டம் போட்டு இந்த மாநில அரசு அமைத்து இருக்கிற கண் துடைப்பு ஆணையம் இருக்குது இல்லையா, ஒரு நபர் ஆணையம், அதை வந்து ஏற்றுக்க முடியாது, அதன் நம்பகத்தன்மை மேலே எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு இன்றைக்கி நீதி அரசர் தண்டபாணியை கிரீன்வேஸ் ரோட்டில் போய் பார்த்து நாளைக்கு அதை எடுத்துக்கிறேன்ட்டாங்க. மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் 2:15 மணிக்கு பெட்டிஷனை எடுத்துக்கிறேன்ட்டாங்க. அவங்க வந்து ஒரு சுயேட்சையான கோர்ட் மானிட்டர்ட் ப்ரோப் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா விஜய் பயந்துட்டார். பயந்ததால தான் இப்போ அவர் ஒரு என்கொயரி கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தவெக இது வந்து கூட்ட நெரிசல் என்பதே செயற்கையாக உருவாக்கப்பட்டது, இதுக்கு பின்னால் வந்து திமுகவினர் அவங்க இந்த கூட்டத்துக்குள்ளே அனுப்பிய ரவுடிகள், லும்பன் எலிமெண்ட்ஸு இருக்காங்கன்றாங்க. அதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஆனால் நான் கேள்விப்படுறேன், அந்த ஏரியாவில் இருந்த சிசிடிவி எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்களாம் போலீஸ் நைட்டோட நைட்டாக. அவர் பேசி முடித்த பிறகு பவர் ஷடவுன் ஆகிருக்கு, பவர் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தடியடி நடத்தியிருக்காங்க போலீஸ். இது எல்லாமே வந்து இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியில் இருந்து அவங்க சொல்கிறாங்க. மீடியா இதெல்லாம் ரிப்போர்ட்டே பண்ணல. கல் வீசி இருக்காங்க திமுக ஆட்கள், செருப்பு வீசி இருக்காங்க.
செருப்பெல்லாம் கூட தூக்கி வச்சிருக்காங்க
அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போது இந்த ஆம்புலன்ஸுங்களை விடுறது வாலாயுதமாக நடக்குது. அது எடப்பாடிக்கும் நடக்குது, விஜய்க்கும் நடக்குது, நேற்றும் நடந்தது. அதனால் வந்துங்க இது விஜய் வந்து அவர் வந்து பணங்காட்டு நரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டார். இல்லைன்னா இவ்வளோ பெரிய உச்சத்தில் பிஸ்னஸில் இருக்கிற ஒரு ஃபிலிமில் ரெண்டு அரசையும் எதிர்த்தார். அதாவது இப்போவாது கட்சி தொடங்கினார். கட்சி தொடங்குறதுக்கு முன்னாலே அவர் திரைப்படத்திலேயே கத்தி படத்துலலாம் அவர் கடுமையாக ஒன்றிய அரசினுடைய டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி இதெல்லாம் கடுமையாக எதிர்த்துருக்கிறாரு. அவருக்கு எவ்வளோ துணிச்சல் இருந்தால் மாநில அரசு, மத்திய அரசு ரெண்டு அரசையும் கொள்கை எதிரி, அரசியல் எதிரினார் பப்ளிக்காக டிக்ளேர் பண்ணிவிட்டு அரசியல் பேசுவார். அதனால் இவங்க ஒன்றா பயந்துக்கிட்டு பையன் மாட்டிக்க போகிறான் டாஸ்மார்க்லன்னு உடனே போய் ஆர்எஸ்எஸ் ஆட்கள் மூலமாக டெல்லியில் போய் பேசி சரண்டர் ஆவாங்களே ஒழிய, அவர் விஜய் வந்து துணிச்சல் மிக்கவர். அவர் எல்லாத்தையும் பார்ப்பார், இதையும் பார்ப்பார். நேற்று ஏன் அவர் வந்து அமைதியாக இருக்கிறாருன்னா, அவருக்கும் மனசில் தாங்க முடியாத ஒரு மன உளைச்சல். தன்னுடைய ரசிகர்கள், தன்னுடைய ஒரு கட்சி தொண்டர்கள் இந்த மாதிரி அநியாயமாக இறந்துட்டாங்களே, அந்த அதிர்ச்சியிலேருந்து அவர் மீள்வதற்கே பல மணி நேரம் ஆயிருக்கு. அதனால தான் லேட்டாக வந்து அவர் ராத்திரி தான் போட்டார் இரங்கல் செய்தியை. அல்ல அவர் வந்து பயப்படுறது அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. அவர் துணிச்சலோடு ஒரு கேப் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம வீட்டில் கூட ஒரு சம்பவம் நடந்துடுச்சுன்னா, ஒரு துக்கம் நடந்துடுச்சுன்னா உடனே அடுத்த நாளே பை மாட்டிக்கிட்டு போவீங்களா? அதுக்கு ஒரு 14 நாள் காரியம், கொஞ்சம் மனதை தேத்திக்கணும் இல்லை, மனக்காயம் ஆறணும் இல்லை. அதனால் வந்து நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் பிரச்சார பயணம் தொடங்குவார். அரசியல் பிரச்சாரம் நடக்கும். அது 2026இல் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்பதை அவர் கொண்டு போய் அதை லாஜிக்கல் எண்டுக்கு நிறுத்துவார். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
சார். இப்போ வந்து நேற்று பேசும்போது வந்து Senthil Balaji வந்து பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லி பாட்டு பாடலாம் கலாய்ச்சி பேசுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த செருப்பு வச்சு எல்லாமே நடக்குது. இது வந்து Senthil Balaji வந்து அதை மீடியாலேருந்து மறைக்கணுன்றதுக்காக நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாஸ்பிட்டலே உட்காந்து அழுது பண்ணது எல்லாமே ட்ராமான்றாங்களே சார்.
இதில் என்ன சந்தேகம் இருக்குதுங்க? அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், நோயாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள், அங்கே வந்து காயமடைந்தவர்கள், அவங்க ஆஸ்பத்திரி வர்றதுக்கு முன்னாலே இவர் வந்துட்டு இருக்கிறார் ஆஸ்பத்திரிக்கு. இவருக்கு எப்படி தெரியும்? உடனே முதல்வர் பேசுகிறாரு, அது இது எல்லா டிவிக்கும் நியூஸ் போகுது, எல்லாரும் கேமராவை தூக்கிட்டு வராங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது ஒரு அப்படி ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்டில்? அப்போ எல்லாமே பிளான்டு. இப்போ தவெக அதை நம்புகிறாங்க, இது ஒரு கான்ஸ்பிரசி. அப்போ இதுக்கு வந்து விசாரணை முழுமையாக வரணும், இண்டிபெண்ட்டாக நடக்கணும்னு தானே இப்போ அவங்க நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. அதில் எல்லாம் வெளியே வரும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இது முழுக்க முழுக்க நேற்று நடந்த சம்பவம் வந்து தவெக நிர்வாகிகள் மேலே தப்பா, இல்லை வந்து காவல்துறை பாதுகாப்பு கொடுக்காதது வந்து தப்புன்ற?
ஏங்க, தவெக நிர்வாகிகள் என்னங்க, அவங்க அரசு ஊழியர்களா? இப்போ ஒரு விஷயம் அனுமதி கேட்குறாங்க, அதான் மேடை போடுறாங்க, சேர் போடுறாங்க, மக்களை திரட்டுறாங்க, அதோடு அவங்க வேலை முடிஞ்சுது. காவல்துறை தாங்க நாட்டு மக்களுக்கு, ஒட்டுமொத்த மக்களுக்கு பாதுகாப்பு. அந்த அந்த நிகழ்ச்சியில் கலவரம் நடக்காமல் இருக்கணும், கல்வீச்சு நடக்காமல் இருக்கணும், சமூக விரோத சக்திகள் எதுவும் பூந்து பிரச்சனை பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் கூட அந்த தாவேக்காக்காரங்களே பார்த்துக்கணுமா? அப்புறம் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனு, எதுக்கு உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும்? புரியுதுங்களா? ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா காவல்துறை தான் அதுக்கு பொறுப்பு. பொதுவெளியில், வீட்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு பொறுப்பு இல்லை. ஈவன் க்ளோஸ்டு ஆடிட்டோரியத்தில் நடக்கிறதுக்கு கூட காவல்துறை தான் பொறுப்பு. அதனால் it is failure of the police department தான்.
இன்னைக்கு வந்து விஜய் வந்து உயிரிழந்த குடும்பத்துக்கு வந்து 20 லட்ச ரூபாய் நிவாரண தொகையை அறிவிச்சிருக்காரு. ஆனால் வந்து நேற்று நைட்டே வந்து தமிழக முதல்வர் வந்து 10 லட்சம் நிதி அறிவிச்சிட்டாரு. இப்போ வந்து நேற்று நைட்டே விஜய் வந்து இதை அறிவிச்சிருக்கலாம்ல, ஏன் தமிழக அரசு சொன்னதுக்கு அப்புறம் 20 லட்சம் அறிவிக்கிறாரு?
அதாவதுங்க, இதில் யார் முன்னால் அறிவிக்கணும், யார் பின்னால் அறிவிக்கணும்? தமிழக அரசு அறிவித்த நிதி அவங்க கையில் போய் சேர்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. அது ஒரு ப்ராசஸ், கவர்மெண்ட் செட்டப்பு. ஆனால் விஜய் அறிவித்திருக்கிறது லேட்டாக அறிவித்தாலும் உடனே போய் சேர்ந்துடும். அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன், விஜய் வந்து நேற்று அவருடைய மைண்ட் செட்டு, அவர் ரொம்ப வருத்தத்தில், ரொம்ப அதாவது திருச்சி ஏர்போர்ட்டில் அவர் போனதை பார்த்தா ரொம்ப நொடிஞ்சு ஒடிஞ்சு போயிட்டார், மனதளவில் நொறுங்கிட்டேன்னு தான் ஒரு மெசேஜே போட்டிருக்காரு. அப்படி இருக்கிற ஆளுக்கிட்ட போயிட்டு நீங்கள் ஏதோ நார்மல் டைமில், இப்போ ஒரு வீட்டில் ஒரு டெத் ஆயிடுச்சு, அந்த நேரத்தில் அவங்கள போயிட்டு 8 மணி ஆச்சு வாங்க சாப்பிட வாங்க, 9 மணி ஆச்சு படுங்க அப்படின்லாம் சொல்ல முடியுமா? சில நேரங்களில் வந்து நம்ம வந்து தேற்ற முடியாத அளவுக்கு துக்கம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து அதை இது பண்ண முடியாது. அதனால் அதுலேருந்து அவர் கெட்டப் ஆகிறதுக்கு சில மணி நேரங்கள் ஆகிருக்கு, சில பேருக்கு சில நாட்கள் கூட ஆகும். அவ்வளோ உயிருக்குயிராக அவங்க தொண்டர்களே அவங்க கட்சிக்காரங்களை அவர் நேசிக்கிறாரு, தமிழ்நாட்டு மக்களையே நேசிக்கிறார், அது வேறு விஷயம். ஆனால் அவருக்காக வந்தவங்க செத்துட்டாங்கன்னு போது அவருக்கு he was mentally shocked. அது புரியாமல் இந்த மீடியாக்காரனுங்க திருச்சி ஏர்போர்ட்டில் மைக்கை கொண்டு போய் நிறுத்தி, இவங்களுக்கு எந்த நேரம் இடம் பொருள் ஏவலே கிடையாது. அவன் செத்துட்டு அழுதுட்டு இருந்தால் கூட கணவனை எழுந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு பேட்டி கேட்பானுங்க. ஒரு விவஸ்தையே இல்லை மீடியாவுக்கு. அப்போ அவர் வந்து நொறுங்கி போயிருக்காரு. அவர் எப்படி பயணம் பண்ணார் கரூரில், அவருக்கு செய்திகள் இதெல்லாம் கிடைச்ச உடனே அந்த எந்த மனநிலைக்கு போயிருப்பார் அவர். எவ்வளோ சந்தோஷமாக பாட்டெல்லாம் பாடி 10 ரூபா பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபான்லாம் பாடினவர். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்தால் நொறுங்காமல் என்ன ஆவார்? அதனால் அவர் வந்து அதை கம்போஸ் ஆகிறதுக்கே சில மணி நேரம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் இரங்கல் செய்தியே போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலையில் சுதாரிச்சுக்கிட்டு ஃபண்டெல்லாம் அலாட் பண்ணியிருக்காரு. அது வந்து தப்பு இல்லையே.
சரி,
எப்போ செய்கிறாரு அப்படின்றது தான் முக்கியமே தவிர செய்யாமலே இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ ரஜினிகாந்த் ஐயா இருக்கார், அவர் யாருக்கு என்ன உதவி பண்ணியிருக்காரு? ஆனால் இன்றைக்கி வந்து இரங்கல்லாம் சொல்கிறாரு, வருத்தப்படுறாரு. ஆனால் அவர் ஏதாவது 10 பைசா கிள்ளி கொடுப்பாரா யாருக்காவது? இன்ஃபேக்ட் தூத்துக்குடியில் பெரிய அமக்களம் நடக்கும்போது அங்கே போய் காயப்பட்டவங்களை பார்த்துட்டு சமூக விரோத சக்திகள் வந்து தீவிரவாதிகள் உள்ளே பூந்துட்டாங்கன்னு சொன்ன ஆள் தான் இவர். இன்றைக்கி அவர் வந்து ஏதோ இந்த இறந்தவர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்கிறாரு. அதனால் வந்துங்க விஜயை பொறுத்தவரையில் எப்போவுமே வந்து மக்களுக்காக செய்கிறவர் தான். யாரை கேட்டால் அவர் 3 வருஷமாக கல்வி விருது கொடுத்துட்ருக்காரு. யாரும் சொல்லி கொடுக்கல, இல்லை கவர்மெண்ட்டாக கொடுக்குது. அவர் சொந்த பணத்தை உழைச்சி சம்பாரிச்சதை செலவு பண்ணுறார் மக்களுக்காக. அதனால் லேட்டாக சொன்னாரா? இப்போ நான் கேட்குறேன், அந்த அஜித்குமாருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போய் பார்த்து பணம் கையில் கொடுத்துட்டு வந்தது விஜய் தானே. அப்புறம் தானே மந்திரி அனுப்பிச்சு கொடுத்தாங்க. அதனால் உதவி செய்கிறாரா இல்லையா அதான் கேள்வி.
இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மறுபடியும் தவெக தலைவர் விஜய் வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வாரா இல்லை இதோட நிறுத்துருவாரா?
ஏங்க நிறுத்துவார்? நிச்சயமாக அவர் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வார். இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணுவாங்க. இப்போ சில தவறுகளிலிருந்து நம்ம சில பாடங்களை கற்றுக்குறோம் இல்லை, அப்போ அந்த பாடங்களை கற்றுக்கிட்டு சில சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டு சுற்றுப்பயணம் தொடரும். அதில் ஒன்றும் ஒரு கேப் இருப்பாங்க. எப்போவுமே ஒரு ஒரு துக்கம் நடந்துச்சுன்னா ஒரு வீட்டில் ஒரு கேப் கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி தான் இது தொடரும்.
சார், இப்போ மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து விஜயை கைது பண்ணணும் கைது பண்ணணும்னு சொல்லி வலியுறுத்திட்டு இருக்காங்க. விஜயை வந்து கைது பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதுக்காக கைது பண்ணோம்? In what way is to be arrested? என்ன இன்வால்வ்மெண்ட் அவருக்கு இருக்குது? இப்போ இவங்க போட்டிருக்கிற போலீஸ் ஜாமீனில் வர முடியாத வழக்கு போட்டிருக்காங்கல்ல, அது கூட புஸ்ஸி ஆனந்த் உள்பட அந்த karur மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஒரு 3-4 பேர் மேலே தான் போட்டிருக்காங்க. அதனால் விஜய் வந்து இதில் எதுலேயுமே சம்மந்தப்படலையே. அவர் கைது செய்யணுன்றது சொல்கிறதே பைத்தியக்காரத்தனம். எதுக்காக அவரை கைது செய்யணும்? அவர் தான் வந்து இந்த இதை வந்து உருவாக்குனாரா? தடியடி நடத்தினாரா? அவர் தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாரா? அவர் தான் கல் வீசினாரா? என்ன, அவர் தான் குழியில் எல்லாரையும் தள்ளி விட்டாரா? அதனால் இது வந்து அவங்க பாவம் ஆசைகள், எப்படியாவது விஜயை முடக்கிடணும், விஜயை அரசியல் களத்திலேருந்து அப்புறப்படுத்திடணும், அவர் போட்டி பட்டால் நமக்கு வெற்றி கிடைக்காதுன்றதால அச்சப்படுபவர்கள் அதை மாதிரிலாம் பேசலாம். அதெல்லாம் அவர் கைது பண்ணி பார்க்க சொல்லுங்களேன். கைது பண்ணிட்டோம், நீதிமன்றங்கள் இல்லையா நாட்டில்? அதனால் அதெல்லாம் அதை கைது பண்ணுவதற்கான முகாந்திரம் இல்லை. தமிழ்நாடு அரசும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாருன்னா விஜய் அவ்வளோதான், இந்த ஆட்சிக்கு சாவுமணி அடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த தப்பெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அனுமதி வாங்கினது வந்து 12 மணிக்கு பார்க்குறது தான், ஆனால் வந்து 7 மணிக்கு மேலே போயிட்டு அவர் சந்திச்சிருக்காரு அப்படின்றாங்க.
ஸோ what, MGR காலத்துலேருந்து செலிப்ரிட்டிஸு வர வழியில் மக்களுடைய வரவேற்பு, இது மாதிரி பல்வேறு விஷயங்களால் லேட்டாகி வர்றதெல்லாம் நடக்கிற ஒன்று தான். 12 மணி நேரம் லேட்டாலாம் எம்ஜிஆர் வந்திருக்கார், நான் பார்த்துருக்கேன் உட்காந்து. அதனால் வந்து இதெல்லாம் சில்லி ரீசன்ஸ். எத்தனை மணிக்கு வந்தால் உனக்கு என்ன என்ன டியூட்டி போட்டு கொடுக்குறீங்களா அரசியல் தலைவருக்கு? இப்போ அவர் சொன்ன நேரத்துக்கு வர முடியாததுக்கு காரணங்கள் பல இருக்குல்ல. அப்போ அதனால் அதெல்லாம் மறந்துட்டு சொன்ன நேரத்துக்கு வரலை, அதனால் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கலன்றீங்களா? அதெல்லாம் தவறான வாதம்.
சார், இப்போ வந்து இது முழுக்க முழுக்க வந்து விஜய் மேலே தான் தப்புன்றாங்க. விஜய் மேலே தப்பா, இல்லை வந்து அங்கே இருக்க காவல்துறையினரோட தப்பா, இல்லை வந்து ஆளுங்கட்சியினோட தப்பா சார்?
ஏங்க, இது வந்து ஒட்டு மொத்தமாக வந்துங்க, இது வந்து அரசாங்கத்தின் தவறு. குறிப்பாக விஜய் கட்சி கேட்ட இடத்த கொடுக்காம இழுத்தடித்து ஒரு குறுகலான இடத்த கொடுத்தது போலீஸுடைய தவறு. போலீஸ் அப்படி தன்னிச்சையாக செயல்படலை. போலீஸை வந்து திமுக நிர்வாகிகள், குறிப்பாக Senthil Balaji போன்றவர்கள் அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் நடந்துங்கன்றாங்க. அதே போல் இவ்வளோ பெரிய க்ரௌடு வரும்னு முன்னாலே இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் பாதுகாப்பு பந்தோபஸ்து போட்டிருக்கணும். எங்கே இருந்தாங்க போலீஸு? விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருந்தாங்க. அதனால் வந்துங்க it is a failure on the part of the இதுதான் போலீஸ் கவர்மெண்ட்டு தான்.
நன்றி சார்.